Saregamapa season five இப்படியே போனா மொக்கையா இருக்காதா? ஏன்பா நீங்க செலக்ட் பண்ணவே இல்லை? கடைசி நிமிஷத்துல சிவானியை உள்ள கொண்டு வந்துட்டீங்க. பவித்ரா அவர்களுக்கு வாய்ப்பு கிடைச்சிருந்தா நல்லா இருந்திருக்கும்ல அப்படின்ட்டு புலம்பல்கள் நம்ம காது பட கேட்க முடியுது. பட் இன்னொரு குழப்பமான விஷயம் என்னன்னா, ஒரு பக்கம் ஒரு வேளை இப்ப பவித்ராவை சூஸ் பண்ணி செலக்ட் பண்ணிட்டாங்கன்னா, சின்ன பொண்ணு இல்லையா சிவானி, அவங்க வந்து எங்கே போயிருவாங்க, வருத்தப்பட்டுருவாங்க அந்த மாதிரியும் சொல்லிட்டு இருக்காங்க. இது என்ன ஷோவா இல்லைன்னா வந்து ஃபன்னா? அவங்க வருத்தப்படுவாங்க இவங்க வருத்தப்படுவாங்கன்றதுக்காக ஒரு நிகழ்ச்சி நடக்குமா? ஏன்னா இப்ப நல்லா யோசிச்சு பார்த்தா பெர்ஃபார்மன்ஸ் சிறப்பா போயிட்டு இருந்த சமயத்துல பவித்ரா தான் செலக்ட் ஆவாங்கன்னு யோசிக்கிற சமயத்துல வேகமா இப்ப வந்துட்டு சிவானியை சூஸ் பண்ண சமயம் அப்போ வந்து ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க பவித்ரா. கொஞ்ச நேரத்துக்கு அவங்களுடைய பொண்ணான நட்சத்திரா பாப்பாவும் வருத்தப்பட்டாங்க. அதுக்கப்புறமா கொஞ்ச நேரம் கழிச்சு நட்சத்திராவோட பேசிட்டு மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு அடுத்தடுத்து மூவ் ஆன் ஆன மாதிரி தான் இருந்துச்சு. ஆனா இதுல வருத்தம் யாருக்கு அப்படின்னா, பவித்ரா இல்லாம எப்படி அந்த டாப் ஃபைவ் அந்த நிகழ்ச்சி நல்லா இருக்க போகுது? ஒருவேளை டாப் சிக்ஸா ஒருத்தரை உள்ள கொண்டு வந்து திடீர்னு ஒரு என்ட்ரி கொடுப்பாங்களா? பிக் பாஸ்லலாம் வந்து பிரவீன் வந்து ரீ என்ட்ரி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்க மாதிரி இதுல பவித்ரா அவர்களை ஆறாவது கண்டஸ்டண்டா கொண்டு வந்து வேற லெவல்ல வைப் பண்ண போறாங்களா? அவங்க வந்தா தானே நல்லா இருக்கும், இல்லைன்னா நல்லாவே இருக்காதேன்ட்டு நிறைய பேரு புலம்புறது பேசுறதெல்லாம் கண்ணு முன்னாடி காது பட கேட்க முடியுது. உங்களுடைய கருத்து என்னங்க? இப்ப பவித்ரா அவர்கள் இருந்திருந்தா எப்படி இருக்கும்? ஏன்னா அவங்கள தான் வந்துட்டு சரிகமப்பாவுடைய சாதனா சர்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. பயங்கர டேலண்டான ஆளு. அவங்களுடைய குரலும் சரி அவங்களுடைய இயல்பும் ரொம்ப ரசிக்கிற விதமா இருக்கும். அப்படி இருக்க பட்சத்துல இப்போ பவித்ரா அவர்கள் இல்லாம இருக்கிறது என்ன மாதிரியான ஒரு தாட்டையும் என்ன மாதிரியான ஒரு ஃபீலையும் மக்களுக்கு கொடுக்கும்? ஆரம்பத்துல திட்டினாங்க, அதுக்கப்புறமா இறக்கப்படுறாங்க, சிம்பத்தி கார்டு இவங்களுக்கு காட்டுறாங்கன்னு திட்டினதும் நம்ம மக்கள் தான். இப்போ அவங்க இல்லைன்னொன்னு புலம்புறதும் நம்ம மக்கள் தான். இருந்தா ஒண்ணு சொல்றாங்க, இல்லைன்னா ஒண்ணு சொல்றாங்க. ஆனா பவித்ரா அவர்களுடைய குரலுக்கு அவங்களுடைய திறமைக்கு நிறைய வாய்ப்புகள் கண்டிப்பா கிடைக்கும்ன்றது மக்களுடைய நம்பிக்கையும் கூட. உங்களுடைய கருத்து என்னவா இருக்குன்றதை கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.